Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
இந்த மாதிரி தென் மாவட்டத்தில் ஏங்க இதெல்லாம் அதிகமாக நடக்குது, இந்த சாதிய மோதல்களும் கொலைகள்?
சாதி வெறியர்கள், சாதி சங்க தலைவர்கள், சாதி சங்க தலைவர்களே கூலிப்படை தலைவர்களாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த சாதிய போர்வைக்குள் நுழைந்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்துவது, நலப்படுத்துவது. செந்தமிழர் சீமான் இது எந்த வகையில் அரசியல் நாகரிகம் என்று நான் நினைக்கிறேன். தொக்க வீட்டில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு செய்தியாளர் கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த கொலை அல்லாத அரசியல் செய்தி பேசிக்கிட்டு இருக்காரு. இது சீமானுக்கு சிந்திக்க வேண்டாமா? பக்கத்தில் யாரை வச்சிருக்கிறாரு? கூலிப்படை கொலையாளிகளை பிணையில் எடுக்கிற வழக்கறிஞர் பக்கத்தில் வச்சுக்கிட்டு இருக்காரு. கவின் படுகொலைக்கு 2 நாளைக்கு முன்னே காதலர்கள் என்கிட்ட வந்துட்டாங்க, நான் பாதுகாத்து திருமணம் பண்ணி வச்சிருக்கேன். அதாவது தம்பி, கவின் படுகொலை ஞாயிற்றுக்கிழமை. இவங்க வந்து ஒரே சமூகம் மட்டுமில்லை, ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள். முறை பெண் முறை மாப்பிள்ளை, தாய் மாமன் மகள், சொந்த தாய் மாமன் மகள், முறை பெண் முறை மாப்பிள்ளை. 2 ஆண்டுகளுக்கு முன்பே இவர்கள் ஒருவருக்கு ஒருவர் விரும்பியிருக்காங்க. குடும்ப பகையாயிட்டு இந்த 2 குடும்பமும் சேர முடியாத ஒரு நிலை. ஏற்கனவே ஒரே கூடிய மறவர் குடியை சார்ந்த பிள்ளைகள் தூத்துக்குடியில் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காங்க கடந்த ஆண்டு. என்ன காரணம்? பொருளாதார ஏற்றத்தாழ்வு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்ன சமூகம்னு உங்களுக்கு தெரியும். எவ்வளவு பெரிய புகழின் உச்சத்தில் இருந்தார். எங்கள் ஊரில் வந்து ஒரு பெண் எடுக்க விரும்பினாங்க. ஆமாம், நடிகர் சிவாஜி கணேசன் குடும்பத்தில் 80களில். ஆனால் சிவாஜி கணேசன் அவ்வளவு உலக புகழ்பெற்ற கலைஞனாக இருந்தும் கூட, பொருளாதாரத்தில் மிக உயர்ந்தல இருந்தும் கூட, எங்கள் ஊர் ஆழ்வார்த்தனாரி அந்த சமுதாயத்தை பெண்ணு கொடுக்க மறுத்துட்டாங்க தம்பி. அந்த கிளை பிரிவு. சமூக நீதியின் புறப்படம் தமிழ்நாடு, தந்தை பெரியார் பரந்தன் தமிழ் மண் அப்படிங்கிறாங்க. அமைச்சரும் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினரும் அவர்கள், மேயரும் அவர்கள், அவைத்தலைவரும் அவர்கள். மற்ற குடிகளே இல்லையா? ஒன்றிய அரசு புலனாய்வு பிரிவு என்னை விசாரித்தவரை அந்த தலைமை காவலராக இருந்து என் பையனை விரும்பிட்டான். குடும்பத்தோடு உள்ள வச்சுட்டார் 10-15 நாள். எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணி எல்லாம் 2 முறை 3 முறை பிரித்து விட்டு அந்த பிள்ளையும் உறுதியாக இருந்தால் என் மகனும் உறுதியாக இருந்தான். கடைசியில் திருமணம் செஞ்சுட்டு இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க. என் குடும்பத்தில் முக்குலத்தோர் சமுதாயம் வெளிப்படையாக சொல்கிறேன்னே, திருமணம் செய்து வச்சிருக்கிறேன், நல்லா தானே இருக்கிறாங்க.
திருமாவளவன் அவர்கள் இப்போ ரீசெண்டாக சொல்லியிருக்காரு, ஆணவ கொலைகள் பற்றி பெருசாக யாருமே பேச மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆதங்கமாக பேசியிருக்காரு. அவரோட இந்த ஆதங்கத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் வேங்க வயலில் அவர் பெருசாக பேசினாரா தம்பி?
எதுவுமே கொடுக்காம வந்து அவன் வந்து என்எல்சில அவன் பழைக்கிறான். நாங்க எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து என்எல்சி பக்கம் நாட முடியாத நாங்க.
வேர்களின் வழிகள் நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்தால் பாதிக்கப்படும் மக்கள் மற்றும் இயற்கை. ஆகஸ்ட் 17 முதல் TNMedia 24x7 தமிழில்.
தென் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய சாதிய மோதல்களும் சாதிய கொலைகளும், இந்த மாதிரி தென் மாவட்டத்தில் ஏங்க இதெல்லாம் அதிகமாக நடக்குது, இந்த சாதிய மோதல்களும் கொலைகளும்?
அது இந்த சாதி வெறியர்கள், சாதி சங்க தலைவர்கள், சாதி சங்க தலைவர்களே கூலிப்படை தலைவர்களாக இருக்கிறாங்க.
ம்
அவங்களுக்கு வந்து அந்த சாதிய போர்வைக்குள் நுழைந்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்துவது, நலப்படுத்துவது. ஏன் கூலிக்கு பிழைக்க போகிறான்? கூலிக்கு வேலை செய்து பிழைக்கணும், கூலிக்கு கொலை செய்து பிழைக்கலாமா? தமிழ்நாடு அரசு நினைத்தால் இந்த கூலிப்படைகளை ஒரே மாதத்துக்குள் கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியுமா, முடியாதா? ஏன் செய்ய மறுக்குது? எல்லாம் சாதி, எல்லாம் வாக்கு. இப்போ எடுத்துக்காட்டுக்கு அங்கே நம்ம அது என்ன அஜித்குமார், எங்கள் எந்த மாவட்டம் அது?
அஜித் குமார், சிவகங்கை.
சிவகங்கை மாவட்டத்தில் அஜித்குமார் ஒரு கோவில் காவல் பணி, ஒரு பேராசிரியருடைய புகார், அது பொய்யா மெய்யா என்பது வேறு. ஆனால் காவல் கொடுமையாளர்களால் அந்த இளைஞன் அடித்து கொல்லப்படுகிறான். அங்கே காவல் பணியில் வேலை பார்க்கான், சிங்களவனா வேலை பார்க்கான், இல்லை வட இந்தியன் வேலை பார்க்கானா? தமிழன் தானே. ஒரு தமிழன் குற்றச்சாட்டு இருக்கட்டும், அவன் வந்து வழக்கு பதிவு செய்யட்டும், குற்றவாளியா சுற்றவாளியா என்று தீர்மானிப்பது நீதிமன்றம். அவனை கொலை செய்வதற்கு இவனுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? இப்போ சாத்தான்குளத்தில் தந்தை மகன் கொலை செய்தார்கள்ல, ஒரு செல்லிடை பேசி அதை வந்து குறைந்த விலைக்கு தரலைங்கிற கோபத்தில் தந்தை மகனையும் அடித்து கொண்டு இன்றைக்கி 8 பேர் சிறையில் கிடக்கான், ஒருத்தன் செத்து போயிட்டான் இல்லையா? அதே போல் எங்கள் தூத்துக்குடியில் தாளமுத்து நகரில் 20 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு இளைஞன் காவல் நிலையத்தை அடித்து கொலை செய்யப்படுகிறான். அதில் தொடர்புடைய காவல்துறை துணை கண்காணிப்பாளர், என் ஊருக்காரரு, எங்கள் சிறுவைண்டத்தில் துணை கண்காணிப்பாளர், 7 பேர் இன்றைக்கி சிறையில் இருக்காங்க பாளையங்கோட்டையில். அப்போ அஜித்குமார் எப்படி கொலை செய்யப்பட்டார்? அஜித்குமார் கொலைக்கு 2 ஆர்ப்பாட்டம் நாம் தமிழர் கட்சி நடத்திட்டு, சாட்டை துரைமுருகன் தலைமையில் ஒரு ஆர்ப்பாட்டம், அப்புறம் செந்தமிழர் சீமான் தலைமையில் அதை விட பெரிய ஆர்ப்பாட்டம், அப்புறம் செந்தமிழர் சீமான் தன்னுடைய அம்மாவே அழைத்துட்டு வந்து அந்த அம்மாட்ட அஜித்குமார் தாயார்ட்ட துக்கம் கேட்டு ஒரு தொகையை கொடுக்குறார், 5 லட்சம்னு சொன்னாங்க நாம் தமிழர் கட்சியிலேருந்து.
ஆமா, 5.
அப்போ ஏன் கவினுக்கு கொடுக்கல? கவின் அம்மாட்ட துக்கம் கேட்கறதுக்கு ஏன் எங்கள் அம்மா வரல? எனக்கு அம்மா தான் அவங்க. நம்ம இவர் பாண்டே, தினத்தந்தி பாண்டே ஒரு முறை கேட்டார், ஆனால் ஐயா நீங்கள் உங்கள் பேச்சும் சீமான் அண்ணன் சீமான் பேச்சும் ஒன்று போல் இருக்குது, அவர் உங்களை அண்ணன் என்னங்கிறார், நீங்கள் தம்பி தங்கிங்க, உண்மையில தெரியாமல் கேட்குறேன், 2 பேரும் உடன் பிறந்தவர்களான்னு கேட்டார். நான் இல்லை பாண்டே, அவங்க அம்மா எனக்கு சின்னம்மா, எங்கள் அம்மா சீமானுக்கு பெரியம்மான்னு. சீமான்ட்ட சொல்லும்போது ஏன்னா அப்படி சொன்னீங்க, அப்பாவை சொல்ல வேண்டியதானேன்னாரு. இல்லை, அது சும்மா சொன்ன ஒரு இதில் சொன்னேன், அது பாண்டே நம்பிட்டார். அப்புறம் தான் ஏதோ வந்து சிரிப்புக்கு சொல்லிட்டாருனாரு. அது மாதிரி அம்மாவை அழைத்துட்டு வந்து அந்த அம்மாட்ட, நம்முடைய கவினுடைய அம்மாட்ட துக்கம் கேட்டிருக்கணும்ல, அங்கே ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்திருக்கணும்ல. துக்கத்துக்கு வந்தாங்க, துக்கத்துக்கு வந்தவர் செய்தியாளர் கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கார். நாங்கள் உடலை தூக்கிட்டு இடுகாட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம், இவர் செய்தியாளர் கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கார். எல்லா தலைவர்களும் வந்தாங்க. திருமாவளவன் வந்தார், மருத்துவர் கிருஷ்ணசாமி வந்தார், அவர் பையன் வந்தார், அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் வந்தாங்க, KN Nehru வந்தாங்க, கனிமொழி வந்தாங்க, கீதாஜீவன் வந்தாங்க, எல்லா தலைவர்களும் வந்தாங்க. செல்வ பெருந்தகை வந்தார், வேல்முருகன் வந்தார், எல்லாரும் துக்கம் கேட்டாங்க. செய்தியாளர் கேட்டால் நின்றுக்கிட்டு ஒரு வார்த்தை, கொலையை கண்டிக்கிறோம், குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவங்க அவங்க கருத்தை சொல்லிட்டு போனாங்க. செந்தமிழர் சீமான் இது எந்த வகையில் அரசியல் நாகரிகம் என்று நான் நினைக்கிறேன். துக்க வீட்டில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு செய்தியாளர் கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்காரு.
அந்த கொலை அல்லாத அரசியல் செய்தி பேசிக்கிட்டு இருக்காரு. உங்ககிட்ட தான் சொல்கிறேன், 4-5 பேர் போயிட்டு இருந்து திரும்பிட்டான் செய்தியை கேள்விப்பட்டு. நான் உங்களை மறிச்சு கூட்டிகிட்டு போயிருக்கேன் இடுகாட்டுக்கு, வேண்டாம்ப்பா விட்டுருப்பா, ஏதாவது பேசிட்டு போட்டோம், நம்மளே இலவு வீட்டில் நின்றுக்கிட்டு இருக்கோம், துன்பத்தில் துயரத்தில் நின்றுட்டு இருக்கோம், இது வேறு வம்பா, இப்போ சண்டை போட்டாதீங்க பண்ண அந்த 4 இளைஞர்களையும் நான் மறித்து இடுகாட்டுக்கு கூப்பிட்டு போயிருக்கேன். இல்லைன்னா நாங்கள் வந்து அடிப்படி சண்டையாக கல்லை கொண்டு எறிஞ்சு போடுவான். துக்க வீட்டில் வந்து நீங்கள் வேறு செய்தி அரசியல் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா இது சீமானுக்கு சிந்திக்க வேண்டாமா? பக்கத்தில் யாரை வச்சிருக்கிறாரு? கூலிப்படை கொலையாளிகளை பிணையில் எடுக்கிற வழக்கறிஞரை பக்கத்தில் வச்சுக்கிட்டு இருக்காரு. கேட்டால் சான்று புறமாக சீமான் என்கிட்ட கேட்டால் சொல்லுவேன், சான்று புறமாக சொல்லுவேன். நானே பாதிக்கப்பட்டவன். 2015 நாம் தமிழர் கட்சி சேர்கிற நிலையில் நானே இழப்புகளுக்கு உள்ளானவன். எங்கள் ஊரில் காவல் நிலையத்துக்கு முன்னால் என் மருமகனை ஒரு விவசாயி வெட்டி கொண்டு போட்டாங்க சாதி வெறியில். அதுக்கப்புறம் தான் ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சர் கோட்டையில் போய் ஓ பன்னீர்செல்வம் சந்தித்து ஒரு மிகப்பெரிய அறிக்கையை கொடுத்தார். ஆனால் அவர் நடவடிக்கை எடுத்தார். இந்த சாதி வெறி உள்ளவர்கள், இன்னும் சொல்ல வேண்டுமானால் எந்த சமூக மக்களால் சிக்கல்களுக்கு உள்ளாகிற சட்டம் ஒழுங்கு சீர்குலையுதோ அவங்கள காவல்துறை வருவாய்த்துறை தூக்குங்கன்னு தூக்கி வட மாவட்டங்கள் அடிங்க, வடக்கு மாவட்டம் உள்ளவங்களை தெற்க கொண்டு போடுங்க.
அது எப்படிங்க தீர்வா இருக்கும்? ஏன்னா எப்படியோ அவங்களை இயக்கிறது இந்த ஊர்க்காரங்களா தானே இருப்பாங்க.
யாரு
இந்த அதாவது ஒரு அதிகாரிகள் வட தமிழகத்திலிருந்து கீழே வந்தாலும் அந்த அந்த அதிகாரிகளை
இல்லை, அவங்க ஓரளவு கட்டுக்குள்ளே வச்சுருப்பாங்கல்ல. இப்போ வட மாவட்டம் நம்ம தமிழர்கள் தானே பிரச்சனைக்குரிய.
சரி.
இப்போ காவல் ஆய்வாளர் மேலே புகார் வருதா இல்லையா?
ஆமாம்
இந்த கவின் கொலை வழக்கில் காசி பாண்டியன் அவர் மேலே புகார் வந்தது. அதுக்கப்புறம் 2 செய்தி வந்துட்டு கட்ட பஞ்சாயத்து பேசுறாருன்னு கவினை மிரட்டினார்னு செய்தி இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
கவின் கொலைக்கு முன்பு காசி பாண்டியன் என்கிற ஆய்வாளர் கவினை மிரட்டினார்னு இருக்கு. கவின் படுகொலைக்கு 2 நாளைக்கு முன்னே காதலர்கள் என்கிட்ட வந்துட்டாங்க, நான் பாதுகாத்து திருமணம் பண்ணிட்டு இருக்கேன். தெரியுமா உங்களுக்கு செய்தி?
ஐயா, நீங்க பண்ண சம்பவம் நான் சொல்றேன். 2 தேவர் சமுதாய இளைஞர்கள் தான், ஒரு ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆமா.
அது என்ன செய்தி அதை சொல்லிருங்க.
அதாவது தம்பி, கவின் படுகொலை ஞாயிற்றுக்கிழமை. இவங்க வந்து ஒரே சமூகம் மட்டுமில்லை, ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள். முறை பெண் முறை மாப்பிள்ளை, தாய் மாமன் மகள், சொந்த தாய் மாமன் மகள், முறை பெண் முறை மாப்பிள்ளை.
ஓ,
ஆனால் குடும்ப பகையாயிட்டு 2 ஆண்டுகளுக்கு முன்பே இவர்கள் ஒருவருக்கொருவர் விரும்பியிருக்காங்க. குடும்ப பகையாயிட்டு இந்த 2 குடும்பங்களும் சேர முடியாத ஒரு நிலை. தந்தையார் வந்து வேறு ஒரு இடத்துல மாப்பிள்ளை பார்த்துருக்கிறார். இந்த பெண் வந்துட்டா. கவின் படுகொலைக்கு 2 நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கவின் படுகொலை, நான் வெள்ளிக்கிழமை வந்துட்டாங்க. அப்புறம் அவர்கள் பாதுகாப்பாக இருங்கன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு வேண்டிய அறிவுரைகள் சொல்லிவிட்டு அப்புறம் நானே போய் ஒரு கவின் உடம்பை வாங்கி அந்த பரபரப்புக்குள்ளே நம்ம இதில் போகக்கூடாதுன்னு சொல்லி, ஏன்னா இது தொடர்புடைய காவல் நிலையம் பாளையங்கோட்டை, அந்த பையனுக்கு பாளையங்கோட்டை காவல் நிலையத்து பக்கத்தில் வீடு. இந்த காசி பாண்டியன் தான் விசாரிக்கணும். நானே காவல்துறையில் பேசிட்டேன், இந்த மாதிரி இருக்காங்க, நான் பாதுகாத்து வச்சுருக்கிறேன், திருமணம் முறைப்படி திருமணம் முடிஞ்சு 2 பேருக்கும் தகுதியெல்லாம் இருக்குது, 2 பேரும் பட்டதாரிகள்னு சொன்னால் சரின்ட்டாங்க. அதுக்குள்ளே இங்கே கொலை விழுந்து போச்சு. திருப்பி பாளையங்கோட்டை பேச முடியுமா? 5 நாட்கள் கவினுடைய உடலை வாங்கலை. அதில் ஒரு தீர்வு வரட்டும், அதுக்கப்புறம் நான் முடிச்சு வைப்பேன்னு. கவின் உடலை பெற்ற பிறகு தான் நானே போய் அவங்க தங்கியிருந்த இடத்துல நம்முடைய தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தென்மண்டல தலைவர் கண்மணி மாவீரன் இருக்கார். அவர் இது இந்த இதிலெல்லாம் கொஞ்சம் ஆர்வம், அவரை துணைக்கு அழைத்துட்டு போய் மாலையை வாங்கி திருமணம் செய்துவிட்டு திங்கட்கிழமை முறையாக அவர்கள் திருமணத்தை திருநெல்வேலி மேலப்பாளையம் சார் பதிவாளர் அலுவலகம், பத்திரப்பதிவுன்னு சொல்லும்ல, அந்த அலுவலகத்தில் 12 மணிக்கு முடிச்சுட்டு நான் அங்கேருந்தே இவ்வளோ வேலையும் பார்த்துருக்கேன். இப்போ அவங்க வந்து பாதுகாப்பாக இருக்கிறாங்க. திருவைகுண்டம் காவல் நிலையத்தில் தூத்துக்குடி மாவட்டம் எங்கள் ஊர் பெண்ணுக்கு அங்கே பெண்ணுடைய பெற்றோர்கள் பிள்ளையை கடத்திட்டு போயிட்டான்னு புகார் பண்ணிட்டாங்க. அந்த காவலர் ஆய்வாளருக்கும் எனக்கும் மோதல். அது எப்படியோ நான் பாதுகாப்பாக வச்சிருக்கிறேன் அல்லது நான் ஆதரவாக இருக்கேன்னு தெரிஞ்சு இது என்கிட்ட பேசினார், கொண்டு ஒப்படைக்கணும், அதெல்லாம் ஒப்படைக்க முடியாதுன்ட்டேன். நீங்கள் யாருன்னார்? யாராக இருந்தால் உங்களுக்கு என்ன, இதில் மனித நேயம் முக்கியம். பிள்ளைகள் பாதுகாப்பாக இருக்காங்க, அவங்களுக்கு திருமண தகுதி இருக்குது, 2 பேரும் படித்த பிள்ளைகள். இந்த கவின் கொலை வழக்கு சிக்கல்கள் கொஞ்சம் ஆற அமர வரட்டும், அதுக்கு பிறகு நானே உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அதை பேசி அவங்களே வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. 2 பேர்ட்டையும் கடிதம் வாங்கிட்டு அந்த புகார் முடிக்கணும்ல, முதல் தகவல் அறிக்கை, அதுக்கு வாங்கிட்டு போயிட்டாங்க. நேற்று திருமணம் முடிஞ்சு போச்சு. அதாவது சட்டப்படியான திருமணம் இந்த பதிவாளர் அலுவலகத்தை போய் பதிவு பண்ண சொல்லிட்டு முடிஞ்சிட்டு.
திருமணம்
இதை வந்து யார் செய்கிறா? கவின் எந்த சமூகம், கொலை செய்தவன் எந்த சமூகம், இந்த 2 பிள்ளைகள் எந்த சமூகம்? நான் கவினுக்கு தாத்தா. விளங்குதுன்னு நினைக்க உங்களுக்கு இல்லையா? அப்போ தமிழ் தேசிய களத்தில் நிற்கிறது மெய்யாகிறதா பொய்யாகிறதா? ஒரு தமிழ் தேசிய களத்தில் தமிழனா நிற்கிறதுனால தான் ஏற்கனவே ஒரே கூடிய மறவர் குடியை சார்ந்த பிள்ளைகள் தூத்துக்குடியில் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காங்க கடந்த ஆண்டு. என்ன காரணம்? பொருளாதார ஏற்றத்தாழ்வு. பையன் ஏழை தொழிலாளி, பெண்ணு வளமான வீட்டில் வளர்ந்த பெண்ணு இல்லையா? 2 பேரையும் கூட்டிகிட்டு வந்து கடந்த ஆண்டு அந்த மாதிரி தெரிந்தது 1 2, தெரியாது எத்தனையும் நடக்கு. இப்போ 2 சமூகங்களுக்கு இடையே நடந்தால் உடனே தெரிஞ்சிருது, ஒரே சமுதாயத்தில் நடந்து தெரியறது இல்லை.
எனக்கு அதான்
மறவர் குடியிலே இந்த மாதிரி நடக்குது தம்பி, மறவர் குடியிலே இந்த மாதிரி நடக்குது. ஏழை பணக்காரன் வேறுபாடு, அவங்களுக்குள்ள அந்த கிளை என்ன ஒன்று உண்டு, வேப்பங்கிளை அந்த கிளை இந்த கிளைன்னு ஒரு கிளை சொல்லணும், நமக்கு ஒரு அளவும் புரியாது.
வேறுபாடு.
அந்த கிளைகளுக்குள்ளேயே அவங்களுக்கு சிக்கல். இப்போ தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் 8 பிரிவை சேர்ந்து தேவேந்திர குல வேளாளர்னு அதில் காலாடிங்கிற சமுதாயம் இல்லைன்ட்டான், அது வேறு செய்தி, அது ஓடிட்டு இருக்கு. அப்புறம் ஏற்றுக்கொண்டான். அது மாதிரி முக்குலத்தோர் சமுதாயத்தில் கள்ளர் மறவர் அகமுடையர்னு இருக்குல்ல, கள்ளர் மறவர் அகமுடையர் கானகத்தில் என்ன ஒரு இதெல்லாம் உண்டு, வெள்ளாளரான கதையெல்லாம் வருது இல்லையா?
ஆமா, மூணு மூணு ஒரு பாடல்ல
அது மாதிரி அந்த உட்கிளைக்குள்ளே இல்லைனாலே, இப்போ உதாரணத்துக்கு நான் அறிந்த செய்தி சொல்கிறேனே, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சிம்ம குரலோ, என்ன சமூகம்னு உங்களுக்கு தெரியும். எவ்வளவு பெரிய புகழின் உச்சத்தில் இருந்தார். எங்கள் ஊரில் வந்து ஒரு பெண் எடுக்க விரும்பினாங்க.
அவரா?
ஆமாம், நடிகர் சிவாஜி கணேசன் குடும்பத்தில் 80களில் அங்கே அந்த குடும்பம் வந்து உள்ளூரில் செல்வாக்கு பெற்ற குடும்பம், கல்வி வள்ளல் என்று சொல். நாங்களாம் அவங்க கூட அவங்க பள்ளிக்கூடத்தில் தான் படித்தோம் இல்லையா? ஆனால் சிவாஜி கணேசன் அவ்வளவு உலக புகழ்பெற்ற கலைஞனாக இருந்தும் கூட, பொருளாதாரத்தில் மிக உயர்ந்ததில் இருந்தும் கூட, எங்கள் ஊர் ஆழ்வார்த்தனாரி அந்த சமுதாயத்தை பெண்ணு கொடுக்க மறுத்துட்டாங்க தம்பி. அந்த கிளை பிரிவு சிவாஜி கணேசன் பார்க்கிறதே பெருமைக்குரிய செயலாக பார்ப்போம் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
சிவாஜி கணேசன் பார்க்கிறதே தமிழ்நாட்டில் உள்ள சாதி மதம் எல்லாத்தையும் கடந்து சிவாஜி கணேசன் நடிகர் திலகம்னு பார்ப்போம், மக்கள் திலகம் ஆக்குறான்னு பார்ப்போம் இல்லையா? நடிகரில் பார்க்கறது. அவர் பெண் எடுக்க வருகிறாருன்னா இது எவ்வளோ பெரிய வாய்ப்பு. ஆனால் அந்த சாதிய உட்பிரிவு குறுக்கே அணை போட்டு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இன்றைக்கி அந்த குடும்பம் எங்கள் கண்ணு முன்னால் ஓஹோ என்று வளர்ந்த குடும்பம் இப்போ வந்து மிக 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 பொருளாதாரத்தில் நலிந்து போய் பள்ளிக்கூடமே நடத்த முடியல. ஜிடிஜி நடுநிலைப்பள்ளி 8ஆம் வகுப்பு, நானே அங்கே தான் படித்தேன். 1ஆம் வகுப்பு 2ஆம் வகுப்பு படித்தேன், 3ஆம் வகுப்பு 4ஆம் வகுப்பு தான் தஞ்சாவூரில் படித்தேன். அப்போது அந்த பள்ளிக்கூடத்தினுடைய உரிமையாளர் மிக மரியாதைக்குரிய ஒரு பொருளாதாரத்தில் எல்லாத்துலேயும் எங்கள் அப்பாவுக்கு நண்பர். எங்கள் அப்பா ஆசிரியர், அவரும் ஆசிரியர். இப்போ எங்கள் கண்ணு முன்னாலே அந்த குடும்பம் கெட்டு போச்சு. சிவாஜி கணேசன் வீட்டுக்கு பெண்ணு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இப்போ தென் மாவட்டங்களே பார்க்குறீங்களா? அப்போது ஒரு சமுதாயத்துக்குள்ளேயே அந்த உட்பிரிவில் இவ்வளவு பாகுபாடு, வேறுபாடு, முரண்பாடு இருந்தால் பிற சமுதாயத்தில் எப்படி செய்ய முடியும்? ஆனால் நம்ம திரைப்படம் பார்க்கும்போது பாருங்கள், எல்லா திரைப்படங்களும் காதலை நடுவுபடுத்த வரும். அது அந்த காலத்துலேருந்து 1935லேருந்து இன்றைய விஜய் காலம் வரைக்கும், அஜித் வரைக்கும் வேற யார் இருக்கா நடிகர்? நிறைய நடிகர் எனக்கு தெரியும், எல்லாரும் இருக்காங்க.
ரஜினி எல்லாம் நிறைய பேர்.
எல்லாம் காதலையும் நடுவுப்படுத்தி தான் நம்ம காதல் பாடல் கைத்தட்டுறோம், சுவைக்கிறோம், வீட்டு வரைக்கும் பேசிட்டு போகிறோம். ஆனால் நம்ம வீட்டுக்குள்ளே தெருவில் வந்தால் உடனே எதிர்க்கிறோம். அப்போ இதை மாற்ற வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? அரசுக்குத்தான் இருக்குது. அரசு ஏன் செய்யலை? கண்டும் காணாமல் இருக்கிறது. ஏன் இருக்கிறது? எல்லாம் வாக்கு வங்கி அரசியல். அதான் சொன்னேன், அஜித் குமாருக்கு கூப்பாடு போட்ட அரசியல் கட்சிகள் நவீன்குமாருக்கு அந்த அளவுக்கு போட சும்மா வந்தாங்க, அது துக்கம் கேட்கணும், கொலையை கண்டிக்கிறோம். ஒருவனா கொலை செய்திருக்க முடியும்? ஒருவன் கொலை செய்திருக்க முடியாது. தந்தையும் தாயும் காவல்துறை, படித்தவர்கள், பட்டம் பெற்றவர்கள். அவங்க போட்ட காக்கி சட்டைக்கு இவங்களுக்கு என்ன தொடர்பு? கொலையாளியை வீட்டுக்குள்ளே வளர்த்தா அப்போ அவர்களையும் கைது செய்யணும்ல. இன்னை வரைக்கும் அந்த அம்மாவை காணும். காவல்துறைக்கு தெரியாதா? வியனரசு எங்கே போகிறாரு எங்கே வராருன்னு உளவுத்துறை ஒற்றுத்துறை வச்சு பார்க்குறேன். எந்த கூட்டத்தில் பேசுகிற கூட்டத்தில் புரட்சி வந்துடக்கூடாது, ஸ்டெர்லைட்டில் வந்த மாதிரி என்று கண்காணிக்கிற அரசு கொலை குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எப்படி, அது காவல்துறையில் இருக்கும், எங்கே போனாங்க தெரியாதா அவங்களுக்கு?
இப்போ எவ்வளோ பெரிய பித்தலாட்ட நிர்வாகம் நடக்குன்னு பாருங்கள். தான் நிலைமை. நான் வந்து ஓ பன்னீர்செல்வம் இருக்கும்போது நேரடியாக பார்த்தா ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர் தான். நான் அவர்கிட்ட நேரடி 3 நிமிடம் தான், அது ஊடக நண்பர்கள் தான் அழைச்சிட்டு போனான் கோட்டையில். 3 நிமிடம் தான் பேசணும், நின்றுக்கிட்டு தான் பேசினார். நான் சொன்னேன், அங்கே நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுக்கும் கிட்டத்தட்ட 180 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க 2011லேருந்து 15க்குள்ளார. நடக்கிற ஒவ்வொரு படுகொலைக்கும் சம்பவங்களுக்கும் உங்களுக்கும் எந்த தொடர்புமே கிடையாது, இது தெரியும். ஆனால் உங்கள் பேர் அங்கே பயன்படுத்தப்படுகிறது, அந்த பழி உங்கள் மீது விழுகிறது, அதை தடுக்கிறதுக்குனால நீங்கள் நடவடிக்கை எடுங்கன்னு. நானே ஒரு ஆணவ படுகொலை தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு பையனை கொலை களத்தில் நின்ன பையனை காவல்துறை துணைத் தலைவர் அவரை சந்தித்து பேசி விண்ணப்பம் கொடுத்து பாதுகாப்பு கொடுத்து இன்றைக்கி நல்லா இருக்கார், தடுத்து நிறுத்தி இருக்கிறேன். அந்த காவல்துறை துணைத் தலைவர் பேர் முருகன், நாகப்பட்டினத்தில் வந்தார். அவர் தான் சொன்னார், இந்த பையனை அழைத்துட்டு போய் பேச்சுவார்த்தை நடத்தும்போது சொன்னார், என் முதலமைச்சர் கொடுத்த மனு நகலை எடுத்து காட்டினார். இந்த வேனரசு நீங்கள் தானான்னு கேட்டார். ஆமாயான்னு. இந்த மனுவின் அடிப்படையில் தான் என்னை நாகப்பட்டினத்தில் இங்கே காவல்துறை துணைத் தலைவராக போட்டிருக்காங்கன்னு 2015 அவரே சொன்னார். சான்று ஒரு வழக்கறிஞர் பக்கத்தில் இருக்கார், புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த, என்னை மாதிரி ஊடகத்தில் பேசுகிற புதுக்கோட்டை செல்வம் கேள்விப்பட்டிருப்பீங்க, மதிமுகவில் இருந்தார். அவர் தான் வேணரசு அண்ணன் வாங்க இந்த பையனை காப்பாற்றணும், 2 பேரும் கூட்டு போய் என்னை கூட்டு போய் இது பண்ணார் காவல்துறை தலைவர். அப்படியெல்லாம் காப்பாற்றிருக்கணுமா என்ன? அப்போ தான் நான் முதலமைச்சர் சொன்னேன், உடனே நடவடிக்கை எடுக்கிறேன்னு எடுத்தார். ஆனால் தொடர்ந்து முதலமைச்சர் அதில் கவனம் செலுத்தணும் இல்லையா? குறிப்பாக அந்த மாவட்ட அமைச்சர்களாக கவனம் செலுத்தணும்ல. மாவட்ட அமைச்சர்கள் எல்லாருமே ஒரே தமிழ் குடியை சார்ந்தவர்களாக இருக்கிறாங்க. விளங்குதா உங்களுக்கு? சமூக நீதியின் புறப்படம் தமிழ்நாடு, தந்தை பெரியார் பிறந்த தமிழ் மண் அப்படிங்கிறாங்க. அமைச்சரும் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினரும் அவர்கள், மேயரும் அவர்கள், அவைத்தலைவரும் அவர்கள். மற்ற குடிகளே இல்லையா? மற்ற குடிகளை வாக்களிக்க வேண்டாமா? அது வாக்குகள் பெறும்போது கொடுக்க வேண்டியதை கொடுத்து பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கென்ன நாங்கள் தனித்தனியாக அந்த அது என்ன சொல்வது வாக்குச்சாவடி முகவர்கள் போட்டு விட்டோம். அண்ணா காலத்தில் இப்படி நடந்ததா? பக்தவச்சலம் காலத்தில் இப்படி நடந்ததா? பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் இப்படி நடந்ததா? மூதறிஞர் ராஜாஜி காலத்தில் இப்படி நடந்ததா? ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் காலத்தில் இப்படி நடந்ததா? சொத்தப்புறம் வள்ளலார் கோயிலுக்கு எழுதி வச்சுட்டு போயிட்டார் அவர், ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், தூய முதலமைச்சர் இல்லையா? அந்த அரசியல் வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். சீமானிடம் நம்பிக்கை வைத்து அந்த அரசியலை கொண்டு வாருங்கள், மீண்டும் மீளப்பெறுவோம்னு தான் சொல்லி பக்கத்திலிருந்து பார்த்தோம். அவர் வேறொரு திசையில் போய்கிட்டு இருக்கிறார். இந்த நாடு என் கையில் சிக்கினால்ங்கிற, நாடு எப்படி சிக்கும்? அந்த முளைக்குமே பிழை இல்லையா தம்பி? இந்த நாடு என் கையில் சிக்கினால் எல்லாத்தையும் தொலைச்சி விடுவோங்கார். தொலைக்க முடியுமா அப்படி?
சரிங்க, அந்த இருவர் கல்யாணம் பண்ணி வச்சிங்களா, நீங்க திருமணம் செஞ்சு வச்சீங்க. அவங்களோட பார்வையில அவங்களுக்கு ஒரு உள்ள ஒரு சமூக பிரச்சனையுமே இருக்கு. நீங்க ஒரு மாற்று சமூகத்தை சார்ந்தவர்னு அவங்களுக்கு தெரியும். எப்படி எந்த நம்பிக்கையிலங்க ஐயா வந்தாங்க?
என் மீது அவர்களுக்கு அந்த பிள்ளைகளுக்கு இருந்த நம்பிக்கை தான். நான் ஏற்கனவே இது மாதிரி பல திருமணங்களை செய்து வச்சிருக்கிறேன். இப்போ எங்கள் தெருவிலே சாதி மறுப்பு திருமணம் செய்து வச்சிருக்கேன், காதல் திருமணம் செய்து வைத்திருக்கிறேன்.
ஓகே ஓகே
நான் குடியிருக்கிற ரத்தனபுரி ஆழ்வார் திருநகரினுடைய ஒரு பகுதி, 3 தெரு 70 வீடுகள் தான். இதில் என் தெருவில் 4 திருமணங்களில் காதல் திருமணம், 3 திருமணம் சாதி மறுப்பு, பெண் எடுத்து பெண் கொடுத்து அதெல்லாம் பண்ணி வச்சுருக்கிறோம். அவங்களுக்கு வந்து ஆதரவாக இருந்திருக்கிறோம். அதே போல் ஒரு முறை விழுப்புரத்துலேருந்து ஏழை பணக்காரன், சமூகம் ஒன்று தான், ஏழை பணக்காரன் பிள்ளைகள், பொண்ணு நகை கடை முதலாளி பெண்ணு, பையன் நகை கடையில் வேலை பார்த்தவன். அப்பாவுக்கு தேநீர் கொண்டு போய் கொடுக்குற நேரத்தில் இவனுக்கு கொஞ்சம் தேநீர் கொடுத்துருக்க, அது காதால மலர்ந்துட்டு கடுமையான எதிர்ப்பு. என்ன ஆனாலும் பரவாயில்ல, 2 பேரையும் என்ன செய்யறது உங்களுக்கு தெரியும். அந்த முடிவுக்கு பெற்றோர்கள் வர்றாங்க. பிள்ளைகள் என்னை நோக்கி வந்துட்டு பாளையங்கோட்டையில் நான் திருச்செந்தூர் கூட்டு போய் திருமணம் செய்து வச்சு அந்த பெற்றோர்களுக்கே தொலைபேசி போட்டு பேச வச்சுட்டேன். இது நடந்தது என் குடும்பத்திலே. என் சொந்த மகன் மொத்தம் தஞ்சாவூரில் பக்கத்து வீட்டில் இருந்த பிள்ளைய விரும்பிட்டான். அந்த பிள்ளையோட தந்தையார் பெரிய சொன்ன பெரிய செய்தி தம்பி, ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் என்னை விசாரித்த நடுவண் அரசு, ஒன்றிய அரசு புலனாய்வு CBI இருக்குல்ல, அது மாதிரி வந்து IB intelligent பீரோம்பாங்க அதை, ஒன்றிய அரசுனுடைய புலனாய்வு பிரிவு.
ஓகே.
என்னை விசாரித்தவர் அந்த தலைமை காவலராக இருந்து என் பையன் விரும்பிட்டான். குடும்பத்தோடு உள்ளே வச்சுட்டார் 10-15 நாள். எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணியெல்லாம் குடும்பத்தோடு உள்ளே வச்சுட்டார். 2 முறை 3 முறை பிரித்து விட்டு அந்த பிள்ளையும் உறுதியாக இருந்தால் என் மகனும் உறுதியாக இருந்தால் கடைசியில் திருமணம் செஞ்சுட்டு இன்றைக்கி நல்லா இருக்கிறாங்க. என் குடும்பத்தில் முக்குலத்தோர் சமுதாயம் வெளிப்படையாக சொல்கிறேனே, திருமணம் செய்து வச்சுருக்கிறேன், நல்லா தானே இருக்கிறாங்க. அவர் எங்கள் சம்பந்தார் அந்த கவலையிலே பணியில் இருக்கும்போதே அந்த கவலையிலே இறந்து போயிட்டார். பெரிய குடும்பம் அது, யாரையும் நம்ம இழக்க முடியாதுல்ல தம்பி. அவர் இறந்துட்டாருன்னு எங்களுக்கு ஒன்றும் ஓடலை. எங்கள் குடும்பத்தில் நாங்கள் சந்தித்தோம். ஒரு ஒன்றிய அரசனுடைய புலனாய்வுத்துறையில் வேலை பார்க்கிறவர், ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சந்தைப்பட்டு என்னையெல்லாம் விசாரித்தவர், எல்லாம் பக்கத்து பக்கத்து தெருவில் இருந்தோம். அவர் இந்த மகள் இப்படி முடிவு எடுத்துட்டாலே, இப்போ படித்த படிப்புக்கும் அவருக்கு இல்லையா, மகள் இப்படி முடிவு எடுத்துட்டாலேன்னு சொல்லி எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணி என் பையனெல்லாம் உள்ளே வச்சுட்டார். கிட்டத்தட்ட 18 நாள் திருச்சி சிறையில் அடைச்சிட்டாங்க. மீள வந்து மறுபடியும் இவங்க அந்த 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 தூய காதல்னு இருக்கு இல்லையா, கருத்தொருமித்த காதல் இருக்குல்ல, நம்ம வந்து இலக்கியங்களை பார்க்க திரைப்படம் அதே மாதிரி இருந்ததுனால அந்த பிள்ளைகள் உறுதியாக இருந்ததுனால திருமணம் பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி 2 பையங்க இருக்காங்க, தொழில் செய்து பிழைச்சிக்கிட்டு இருக்காங்க. எந்த சிக்கலும் இல்லை, பெண் வீட்டார் சிக்கலும் இல்லை, எங்கள் சிக்கலும் இல்லை. அப்படியெல்லாம் நாம் பண்ணி வைத்திருக்கிற செய்தி தெரிந்து தான் இந்த பிள்ளைகள் இந்த ஐயா கிட்ட போனால் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும், சொந்தக்காரனை நம்பலை. அப்போ நான் தான் வேணும்னு அவங்க உறவினர் ஒரு வழக்குரைஞர் பிடிச்சி, அது என் கூட பொது வாழ்க்கையில் இருக்கிற பையன், ஏன்னா அண்ணன் என்னன்னு சொல்கிறவன் என் மேலே மிகுந்த மதிப்புள்ள பையன், வழக்குரைஞர் மதன் அவர் பேர். அவர் இந்த பையன் பிள்ளைகளுக்கு உறவினர். அவனை பிடிச்சி, தம்பி நீங்கள் தான் எல்லாம் ஏற்பாடு செய்யணும், அதை திருமணத்தை பதிவு செய்யுங்க. வழக்குரைஞரில் அந்த பதிவாளர் அலுவலகத்தை போய் எல்லாம் ஏற்பாடு பண்ணி சான்று ஆவணங்கள்லாம் கொடுத்து பிள்ளைகளுக்கு திருமணம் முடிச்சுவாங்க. பகல் 1 மணிக்குள்ளே பிள்ளைகளுடைய திருமணம் முறைப்படி பதிவு செய்யப்பட்டு சட்டப்படியான கணவன் மனைவியாக இன்றைக்கு இருந்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னுடைய பொது வாழ்க்கையில் இதெல்லாம் எனக்கு ஒரு மனநிறைவான நிகழ்ச்சி இல்லையா? அந்த மாதிரி நிறைய இருக்குது. எழுதுனா பெரிய புத்தகமே எழுதலாம். நம்ம ஏழையாக இருக்கிறதுனால, எளிய நிலை நடந்த ஒரு நடைமேடை தமிழனாக இருக்கிறதுனால யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. நான் என்ன தம்பி செய்கிறது? அப்படி கண்டுகொள்ளவில்லை, நம்ம வரலாற்றை அவங்க எழுத மாட்டாங்க, அதனால நாம ஏன் செய்யணுங்கிற என உணர்வு இல்லை, அந்த எண்ணம் இல்லை. நாம் நம் கடமையை செய்வோம், பிறவி கடனை செய்வோம் இல்லையா? ஆமாம். அதாவது இந்த இது நம்ம சொல்லுவோம் இல்லையா, பலனை எதிர்பார்க்காதே, கடமை செய், என் கடன் பணி செய்து கிடப்பதே. அந்த சொற்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு தமிழ் தேசிய கடமை ஆற்றுகிறோம். ஏற்றாலும் சரி, மறுத்தாலும் சரி, எதிர்த்தாலும் சரி. என் பேச்சுக்கு கீழே பதிவு படுற தம்பிகளை பார்த்தா எல்லாம் நாம் தமிழ் சீமான் அப்படிப்பட்ட பிள்ளைகளை தான் உருவாக்குறார். அதுதான் நமக்கு பெரிய வருத்தம். கருத்தை மறுக்கலாம், எதிர்க்கலாம், கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கலாம், அது வேறு. அதை ஏற்கிறோம், மறுக்கிறோம், விடை சொல்கிறோம். ஆனால் அருவருப்பான சொல்லாடலில் போடுறான் பாருங்க பதிவுகள். அதாவது வேற ஒருத்தனாக இருந்தால் அது நம்ம திருக்குறள் படிச்சிருக்கிறோம், குடி செய்வாருக்கு இல்லை பருவம் மடி செய்து மானம் கருத கெடும். அழகாக நம்முடைய மறை சொல்லுது, நீ 4 பேருக்கு தொண்டு செய்யணும்னு வந்தால் உன் மானத்தை நீ இழந்துடணும். அதே நேரத்தில் தனிநபர் வாழ்க்கையில் சொல்கிறார், மயிர் நீப்பின் உயிர் வாழ கவரிமான், மயிர் நீப்பின் உயிர் வாழ கவரிமான் அன்னர் உயிர் நீப்பர் மானம் வரின். தனிநபர் வாழ்க்கையில உன் மானத்துக்கு பங்கம் வந்தா செத்து போயிருங்கிறாரு திருவள்ளுவர். ஆனா அரசியல்ல, பொது வாழ்க்கையில, தூய பொது வாழ்க்கை, இந்த லஞ்ச லாவணி ஊழல் பொது சுரண்ட பொது தூய பொது வாழ்க்கையில நீ போனா உன் மானம் கெடும், அதை நீ பார்க்காதே. அதனாலதான் குடி செய்வார்க்கில்லை பருவம் மடி செய்து மானம் கருத கெடும். ரெண்டு திருக்குறளையும் ஐயா தான் சொல்றாரு. இந்த ரெண்டையும் படிச்சுட்டு தான் களமாடிட்டு இருக்கிறோம்.
சரிங்க ஐயா, நிறைவா திருமாவளவன் அவர்கள் இப்ப ரீசெண்டாக சொல்லியிருக்காரு, ஆணவ கொலைகள் பத்தி பெருசா யாருமே பேச மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆதங்கமா பேசியிருக்காரு. அவரோட இந்த ஆதங்கத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் வேங்க வயலில் அவர் பெருசாக பேசினாரா தம்பி? ஒரே கேள்வி தான் எனக்கு விடை சொல்ல சொல்லி, என் தம்பி தான், என்னுடைய அன்புக்குரியவர், மதிப்புக்குரியவர் தான். என் மீது அவரும் அன்பு வச்சிருக்கார், மதிப்பு வச்சிருக்கார். வேங்க வயலை தமிழ்நாட்டு வரலாற்றில் நிகழாத ஒரு கொடும் செயல் நடந்தது. தண்ணீர் தொட்டிக்குள் மலத்தை போட்டது. என்ன ஆனது? இவர் எங்கே பேசு பொருளாக்குனாரு சொல்லுங்க பார்ப்போம். திவ்யா இளவரசன் காதல் விவகாரம் பெருசாக போச்சு இல்லையா? வேங்க வயலில் நடந்தது. குறிஞ்சான்குளம் எங்கள் ஊர், என்னாச்சு? இன்ன வரைக்கும் காந்தாரியம்மன் கோயிலில் போய் சாமி கும்பிட முடியல தம்பி. இன்றைய வரைக்கும் காந்தாரியம்மன் கோயிலில் போய் சாமி கும்பிட முடியவில்லை.
25 ஆண்டுகள் ஆகிறது. இதன் ஊடாக சொன்னால் விரிஞ்சு போய்கிட்டே இருக்கும். வெளியே தெரியாமல் 90 ஆண்டுகால ஒரு கோயில் சிக்கலுக்கு நான் தீர்வு கண்டிருக்கேன். இப்போ ஒரு மாதத்துக்குள்ள. அது நடு தமிழகத்தில், நான் இருக்க தென்கோடி. என் கவனத்திற்கு வந்து முறையாக மக்களை அணுக சொல்லி பார்த்தா எல்லாம் ஒருதாய் மக்கள் பிள்ளைகள். விளங்குதா உங்களுக்கு? வடக்கே வன்னிய தெற்கே நாங்கள் ஒருதாய். அந்த ஒருதாய் மக்களில் தான் மாரியம்மன் கோயிலில் சாமி கும்பிட விட மாட்டான் தான் நம்ம பங்காளி. 90 ஆண்டு கால சிக்கல். ஒரு ஓய்வு பெற்ற ஒரு அரசு அலுவலர், பெரிய மனிதர், அவர் வந்து பெரிய அளவில் இதை வந்து போயிடக்கூடாது, எந்த மக்களுக்கும் இழப்புகள் வந்துடக்கூடாது, இதை கண்ணியமாக அணுகும்னு சொல்லி அணுகி என்னையும் அழைத்து நான் அந்த கோயிலில் போய் பார்த்து பேசி மாவட்ட ஆட்சியர் அதிகாரிகளுக்கு எழுத்துப்பூர்வமாக போராடி போராடி இப்போ 15 நாட்களுக்கு முன்பு எந்த மக்கள் இந்த கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. யாருக்காவது தெரியுமா? இது ஊர் பேரோட சொல்லுவோம், வேண்டான்னு தவிர்க்கேன் கொஞ்ச நாள் கழிச்சு. 90 ஆண்டு காலம் வழிபாட்டு உரிமை மறுக்கப்பட்ட மக்களை அரசு அதிகாரிகளும் அதில் மிகப்பெற சிறந்த பணியாற்றியிருக்காங்க. காவல்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள், மாவட்ட நிர்வாகம் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமாக சிக்கல் இல்லாமல் 90 ஆண்டு காலம் எங்கள் வெள்ளைக்காரங்காலத்தில் வழிபாட்டு உரிமை மறுக்கப்பட்ட மக்களை 15 நாட்களுக்கு முன்னால் கோயிலுக்குள்ளே அழைத்து சென்று எல்லாரையும் ஒன்றாக நிறுத்தி வழிபட வைத்திருக்கிறாங்க. இந்த வேலையெல்லாம் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என் தம்பி சீமானுக்கு தெரியுமா? என் தம்பி தொல் திருமாவளவனுக்கு தெரியுமா? என்ன சொல்ல வேண்டுமா, வன்னிய குல தமிழர்களுக்கும் தேவேந்திர குல தமிழர்களுக்கும் தான் சிக்கல். சொல்லிடுவோமே, ஊரை மட்டும் சொல்ல வேண்டாம். ஏன்னா அந்த மக்கள் சொல்லியிருக்காங்க, ஒரு 2 மாதத்துக்கு நம்ம இதை வெளிப்படுத்த வேண்டாம், 2 மாதம் கழித்து உங்களே அழைத்து நீங்களே செய்தியாளர் ஊடகவியலாளர் கூட்டம் போட்டு இந்த செய்தியை சொல்லுவோம். 1-2 பேருக்கு அப்படி கொஞ்சம் இந்த அந்த இது இருக்கும் இல்லையா, அது கொஞ்சம் மட்டுப்படட்டும், அந்த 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 உணர்வுகள் தணியட்டும் என்று அந்த மக்கள் சொன்னாங்க. அதனால தான் ஊரை சொல்லலை. பெரிய கோயில், இந்த சமூகத்துக்காக போராடக்கூடிய தலைவர் நிறைய பேர் இருக்காங்களே, யாருக்கும் தெரியாது. அந்த மக்கள் என்னை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதே போல தான் இந்த பிள்ளைகளை என்னை தேர்ந்தெடுத்திருக்காங்க. சரியா போச்சா? நடுப்பகுதி, தமிழ்நாட்டின் நடுப்பகுதியில் உள்ள மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் மற்ற தலைவர்கிட்ட தொடர்பு கொண்ட இவங்க விவகாரமாக்கிறோம், அவங்களுக்கு அரசியல் விளம்பரம் கிடைக்கும், ஆனால் வேலை நடக்காது, உரிமை மீட்க முடியாது. அப்போ அமைதியாக முறையாக அணுகக்கூடிய வியனரசை கூப்பிடுவோம்னு சொல்லி என்னை மட்டும்தான் அந்த ஊருக்கு கூப்பிட்டாங்க. கோயிலை கட்டினாங்க. நானும் போனேன். நான் கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்தேன், கும்பிட்டு வந்தேன், யாரும் கண்டுக்கல. ஏன்னா எனக்கு தெரியாது இல்லை. இந்த ஊடகத்தில் பார்த்து 2-3 பிள்ளைகள் பார்த்துக்கிட்டான், ஏய் இவர் வியனரசெல்லாம் இங்கே வந்திருக்காரு என்னன்ட்டான். அவர் சும்மா சாமி கும்பிட வந்த தம்பின்ட்டேன். அவர் எனக்கு நான் யாருன்னு தெரியாது அவனுக்கு. ஊடகத்தில் தான் என் முகத்தை பார்த்துருக்கானே தவிர நான் எந்த குடியை சேர்ந்தவனுக்கு தெரியாது. ஆனால் நன்றி ஐயா, போயிட்டு வாங்க ஐயா, மகிழ்ச்சி ஐயான்னு அனுப்பிட்டாங்க. தீர்வு கண்டிருக்கிறோம். எப்படி அந்த 90 ஆண்டு கால வழிபாட்டு உரிமையை 15 நாட்களுக்கு முன்பு வருவாய்த்துறை உதவியோட, காவல்துறை உதவியோட, மாவட்ட நிர்வாகத்தின் உதவியோட 2 சமூக மக்களிடையும் மோதல் வராத நிலையில் சுமூகமாக தீர்வு காணப்பட்டதோ, அதற்கு எப்படி நம்பிக்கையோடு அந்த ஊர் மக்களை அழைத்தாங்களோ அதே மாதிரி தான் என் ஊர் பிள்ளைகள், என்னை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், சமூகம் எதிரெதிராக இருக்குது. என் மீது நம்பிக்கை வைத்து என்னுடைய அரவணைப்பில் இன்றைக்கு கணவன் மனைவியாக இருக்கேன். இப்போ காவல் நிலையத்தில் எழுதி கொடுத்தாச்சு. அந்த புகார் பதிவு பண்ணுவாங்கள்ல, அது முடிவு செய்யப்பட்டது.
உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றிங்க.
நன்றி தம்பி, வணக்கம், வாழ்த்துக்கள்.